அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. ஓம் கருணை கடலே கந்தா போற்றி. கந்த சஷ்டி விரதத்துடைய 36ஆம் நாளுங்க. இன்னைக்கு நம்ம பாராயணம் பண்ண போகிற திருப்புகழ் திருவண்ணாமலை திருப்புகழ்ங்க. வாங்க எல்லாம் சேர்ந்து பாராயணம் பண்ணலாம். இரவு பகற் பலகாலும் இயல் இசை முத்தமிழ் கூறி திறமதனை தெளிவாக திருவருணை தருவாயே பரகருணை பெருவாழ்வே பரசிவ தத்துவ ஞானா அரணருள் சற் புதல்வோனே அருணகிரி பெருமாளே. இதன் விளக்கம்: இரவும் பகலும் பலமுறையும் இயல் இசை நாடகம் என்று மூன்று தமிழினாலும் உன்னை புகழ்ந்து பாடி நிலையான பொருள் எதுவோ அது எனக்கு தெளிவாக விளங்க உனது திருவருளை தந்தருள்வாயாக. மேலான கருணையுடன் விளங்கும் பெருவாழ்வே, உயர்ந்த சிவமயமான உண்மையாம் ஞானப்பொருளே, சிவபெருமான் அருளிய சற்குணப்பிள்ளையே, திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. ஓம் முருகாசரணம். அருணகிரிநாதருக்கு அரோகரா. அருணாச்சலமூர்த்திக்கு அரோகரா.